இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, second task எப்படி பண்ண போகிறோம் அப்படின்றத பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஐடியை லாகின் பண்ணிக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா டுடே டாஸ்க் போங்க. நம்ம ஃபஸ்ட்டு பார்த்த மாதிரியே தான், ஆனால் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் மட்டும்தான் நம்ம பண்ண முடியும். இப்போ ஆப்லேயும் பண்ணுற மாதிரி கொண்டு வந்திருக்காங்க அமேசான் ஆப்பில். ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ஓப்பன் அமேசான் அஃபிஷியல் வெப்சைட் இல்லைனா அமேசான் ஆப் சொல்கிறாங்க. நம்ம வந்து வெப்சைட்டுக்கே போயிடலாம். எப்படி டேப் ஓப்பன் பண்ண உங்களுக்கு தெரியும். கிளிக் பண்ணிவிட்டு நியூ டேப் கொடுத்துட்டு இந்த இடத்துல Amazon Amazon dot in website உள்ள வந்துட்டோம். இப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு ப்ராடக்டை செலக்ட் பண்ணுவோம். பார்த்தீங்கன்னா மொபைல் செலக்ட் பண்ணலாம். நீங்கள் மொபைல் தான் செலக்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் எதை அமேசானில் இருக்க எந்த ப்ராடக்ட் வேணாலும் நீங்கள் செலக்ட் பண்ணலாம். இந்த மொபைல் செலக்ட் பண்ணிட்டேன். இதை பார்த்தீங்கன்னா இதில் இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு ஒரு ஒரு வாட்டி பார்த்துலாம். நம்ம செலக்ட் ஒன் ப்ரா ஒன் ப்ராடக்ட்னு சொல்லிட்டாங்க. அதை அது அடுத்து அப்புறம் மூணாவது ஸ்டெப் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இதை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கணும். அதுவும் அந்த ஸ்க்ரீன்ஷாட் எப்படி தெரியணும் அப்படின்னா, அந்த அந்த ப்ராடக்டோட நேமும் அந்த ஃபோ அந்த ப்ராடக்ட்டும் தெரிகிற மாதிரி நம்ம வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுக்க சொல்லியிருக்காங்க. அப்போது நம்ம அதை செய்வோம். இப்போ ஃபஸ்ட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மொபைல் தெரியுது. மொபைலோட name OnePlus Nord C four lite five G தெரியுதுங்களா? இப்போ நம்ம ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தாச்சு. இப்போ என்ன பண்ணலான்னா, நம்ம வந்து sbo போர்ட்டலுக்குள்ளே போயிடலாம்.
நாலாவது ஸ்டெப் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, after taking a screenshot open your Facebook account and create a post and the screenshot, make sure to upload the screenshot with a post. என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களோட ஃபேஸ்புக் அக்கௌண்ட்டில் போய்ட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை போஸ்ட்டாக போட சொல்கிறாங்க. அடுத்தது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சாவது ஸ்டெப்பு, அந்த போஸ்ட்டை நம்ம வந்து போட்டு பிறகு அதை எடுத்துகிட்டு வந்து அதோட லிங்க்கு, அதாவது ஃபேஸ்புக்கில் நீங்கள் போஸ்ட்டு போட்ட லிங்க்கை காப்பி பண்ணி எடுத்துகிட்டு வந்து இந்த இடத்துல ஆறாவது ஸ்டெப் ஸ்டெப்பாக போட சொல்கிறாங்க, காப்பி பண்ணுற சொல்கிறாங்க. ஏழாவது ஸ்டெப்பு ஆஸ் யூஸ்வல் நம்ம இது வந்துடும். சரி, நம்ம போஸ்ட்டு போட்டு வந்துடலாம்.
இப்போ ஃபேஸ்புக் ஓப்பன் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து போஸ்ட்டு போஸ்ட்டில் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் ஸ்க்ரீன்ஷாட் இடத்துல OnePlus Nord C four lite five G five ஜின்றத mention பண்ணியாச்சு. அடுத்தது வந்து கீழே வந்து பார்த்தீங்கன்னா I like this product அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து வந்து இப்போ அந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த ஃபோட்டோவை இங்கே அப்லோட் பண்ணோம். செலக்ட் பண்ணியாச்சு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நேம், அதாவது மொபைலோட நேம் தெரியுதான்னு பார்த்தாச்சு. போஸ்டிங் கொடுத்தாச்சு. போஸ்ட் ஆகிட்டுருக்கு. வெயிட் பண்ணுங்கள். ஆ போஸ்ட் ஆகிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லிங்க்கு காப்பி பண்ணோம். லிங்க்கு காப்பி பண்ணியாச்சு. இப்போ நம்ம போஸ்ட் பண்ணிட்டோம். அதோட லிங்க்கை நம்ம காப்பி பண்ணியாச்சு. இப்போ அடுத்தது என்னென்னா நம்ம திரும்பவும் வந்து S B O போர்ட்டலுக்குள்ளே வந்துடலாம். இதில் வந்து டைட்டில் கேட்குறாங்க. டைட்டில் வந்து Amazon Amazon choose type. First வந்து நம்ம வந்து வெப்சைட்டுன்னு சொல்லி கொடுத்துருந்தோம் ஃபஸ்ட்டு வீடியோவில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபேஸ்புக்கில் தான் போகிறதுனா நம்ம ஃபேஸ்புக் கொடுக்கணும். இப்போ நம்ம காப்பி பண்ண பார்த்தியா யூஆர்எல், அந்த ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணுவோம், அதனுடைய இது லிங்க்கை இங்கே பேஸ்ட் பண்ணணும். பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சப்மிட் கொடுக்கலாம். ஓகே, இப்போ வந்து சப்மிட் ஆகிடுச்சு. இப்போ நம்மளுக்கு வந்து அமௌண்ட்டு க்ரியேட் ஆகிருக்கா இல்லையா அப்படின்னு நம்ம செக் பண்ணலாம். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே எனக்கு அஞ்சு ரூபா தான் இருந்துச்சு, இப்போ பத்து ரூபா ஆகிடுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். Okay, thanks thanks to all. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks thanks to all.